சாந்த் சமர்த்தாத்தா குரு மகாராஜ். சாந்த் சமர்த்தாத்தா குரு மகாராஜ் அக்டோபர் 2020 முதல் உணவின்றி 4 லட்சம் கிலோமீட்டர் கால்நடையாகவே பயணித்து உள்ளார். சாகர் சமர்த்த தாத்தா குரு மகாராஜ் கடந்த 4 ஆண்டுகளாக எதுவும் சாப்பிடவில்லை. அவர் 1 லிட்டர் நர்மதா நதி நீரை மட்டுமே குடித்து வருகின்றார். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் அவர் சுமார் 4 லட்சம் கிலோமீட்டர் தூரம் கால்நடையாகவே பயணம் செய்துள்ளார். ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காமல் மணிக்கணக்கில் சொற்பொழிவுகள் வழங்குகின்றார். அவரது பேச்சில் கூட மக்கள் தனித்துவமான ஆற்றலை அனுபவிக்கிறார்கள். சமர்த்த தாத்தா குரு மகாராஜ் நர்மதா நதிக்கரையில் தியானம் செய்து ஆன்மீக பயிற்சி செய்கிறார். அவர் இதுவரை 2 முறை நர்மதா பரிக்கிராமத்தை முடித்து உள்ளார். அவரது துறவு, அதாவது தவம், நவீன அறிவியலுக்கு ஒரு புரிந்து கொள்ள முடியாத சவாலாகவே அமைந்துள்ளன. சமர்த்த தாத்தா குரு மகாராஜ் இவ்வளவு கடுமையான தவம் மேற்கொண்டதன் நோக்கம் நர்மதா நதியை பாதுகாப்பதும் ஆகும். அவரை பொறுத்தவரை மாதா நர்மதா ஒரு நதி மட்டுமல்ல, அது ஒரு உயிர் காக்கும் தெய்வம். மேலும் அதன் இருப்பை பராமரிப்பதும் நமது மத கடமை. கங்கை, யமுனை, நர்மதா, கோதாவரி மற்றும் காவேரி ஆகியவை வெறும் ஆறுகள் மட்டுமல்ல, அவை நமது தாய்மார்களை போன்றவை. அவற்றை பாதுகாப்பதும் நமது கடமை. சமர்த்த தாத்தா குரு மகாராஜுக்கு ஜே. திருச்சிற்றம்பலம்.